dhanush நடிக்கும் குபேரா திரைப்படத்தின் கதை இதுதானாம். மிரட்டலா இருக்கும் போலயே. dhanush இன் நடிப்பில் சேகர் கம்முலாவின் இயக்கத்தில் உருவாகும் திரைப்படம்தான் குபேரா. இப்படத்தில் ராஷ்மிகா நாயகியாக நடிக்க நாகார்ஜுனா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றார். இதைத் தொடர்ந்து குபேரா படத்தின் ஒருவரி கதை பற்றி தகவல் கிடைத்துள்ளது. dhanush இன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் சுமாரான வெற்றியை பெற்றது. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியானது கேப்டன் மில்லர். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இப்படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. இருந்தாலும் வசூல் ரீதியாக கேப்டன் மில்லர் வெற்றி படமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து தன் அடுத்த திரைப்படத்தின் மூலம் விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் ராயன் திரைப்படத்தை உருவாக்கி வருகின்றார் dhanush. இந்த நிலையில் dhanush இன் ஐம்பதாவது திரைப்படமாக உருவாகி வரும் ராயன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. சமீபத்தில் தான் இப்படத்தின் போஸ்டர் வெளியாகி ரசிகர்களின் வரவேற்பை பெற்று வருகின்றது. இப்படத்தை தொடர்ந்து dhanush தன் ஐம்பத்தி ஓராவது திரைப்படத்தில் பிஸியாக நடித்து வருகின்றார். தமிழ் மற்றும் தெலுங்கில் உருவாகும் இப்படத்தை சேகர் கம்முலா இயக்கி வருகின்றார். dhanush உடன் இணைந்து இப்படத்தில் ராஷ்மிகா, நாகார்ஜுனா ஆகியோர் நடித்து வருகின்றனர். வாத்தி திரைப்படத்திற்கு பிறகு தெலுங்கிலும் dhanush இன் மார்க்கெட் அதிகரித்துள்ளதால் இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. இந்த நிலையில் நேற்று இப்படத்தின் டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ வெளியானது. dhanush இன் ஐம்பத்தி ஓராவது திரைப்படத்திற்கு குபேரா என பெயர் வைத்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து இப்படத்தின் ஒருவரி கதை பற்றி ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. குபேரா திரைப்படம் பணம் சம்பந்தப்பட்ட ஒரு கதையாம். பணத்தால் ஒருவரின் வாழ்க்கை எப்படி மாறுகின்றது என்பதுதான் குபேரா திரைப்படத்தின் ஒருவரி கதை என ஒரு தகவல் கிடைத்துள்ளது. பணத்தால் ஏற்படும் மாற்றங்கள் பற்றி பேசும் படமாக குபேரா இருக்குமாம். இந்த தகவல் தான் தற்போது இணையத்தில் படு வைரலாக வருகின்றது. மேலும் பான் இந்தியா திரைப்படமாக உருவாகும் குபேரா திரைப்படத்திற்கு சரியான டைட்டில் வைத்திருப்பதாக ரசிகர்கள் முதல் விமர்சகர்கள் வரை பேசி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் இப்படம் திரையில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. thangalaan ரிலீஸில் என்னதான் பிரச்சனை? இதுக்காகத்தான் வெயிட்டிங். நல்ல செய்தி சொன்ன paranjith. paranjith இயக்கத்தில் vikram நடிப்பில் உருவாகியுள்ள thangalaan பட ரிலீஸுக்காக ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர் ரசிகர்கள். தொடர்ந்து இப்படத்தின் வெளியீடும் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் thangalaan படத்தின் நிலை, ரிலீஸ் குறித்து இயக்குனர் பா. ரஞ்சித்தே செய்தியாளர்கள் மத்தியில் பல புதிய தகவல்களை கூறியுள்ளார். vikram நடிப்பில் உருவாகியுள்ள படம் thangalaan. paranjith இயக்கத்தில் தயாராகியுள்ள இப்படத்தின் ரிலீஸுக்காக வெறித்தனமாக காத்து வருகின்றனர் ரசிகர்கள். கடந்த பொங்கலுக்கே வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட இப்படத்தின் ரிலீஸ் தொடர்ந்து தள்ளி போய்கொண்டே இருக்கிறது.
இந்த நிலையில் thangalaan வெளியீடு குறித்து அசத்தலான தகவல் ஒன்றை கூறியுள்ளார் paranjith. தமிழ் சினிமாவில் சமீப காலமாக பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான படங்கள் அனைத்தும் ரசிகர்களை ஏமாற்றி வருகின்றன. இந்த குறையை இந்த வருடம் ரிலீஸ் ஆகும் சில படங்கள் நிவர்த்தி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் பா. ரஞ்சித்தின் thangalaan படமும் ஒன்று. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் உருவாகியுள்ள இப்படத்தின் வாயிலாக முதன்முறையாக எஸ் கே paranjith கூட்டணி இணைந்துள்ளனர். எப்போதும் தனது படங்களில் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் குறித்து பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளவர் paranjith. இந்த நிலையில் thangalaan படத்தில் கேஜிஎஃப் குறித்து உண்மை வரலாற்றினை பேசும் விதமாக படமாக்கியுள்ளார். அத்துடன் பழங்குடியின மக்களின் வாழ்வியலை ரத்தமும் சதையுமாக இப்படத்தில் பதிவு செய்துள்ளார் paranjith. சில மாதங்களுக்கு முன்பாக வெளியான thangalaan படத்தின் டீசரும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றது. ஸ்டுடியோ கிரீன் சார்பில் பெரும் பொருட்செலவில் இப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதுவரை paranjith vikram கேரியரில் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய பட்ஜெட்டில் thangalaan படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனால் இப்படம் தமிழ் சினிமாவிற்கே மிகப்பெரிய மைல்கல்லாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இப்படத்தின் ரிலீஸ் குறித்து பல்வேறு வதந்திகள் இணையத்தில் உலா வரும் நிலையில் தனது தயாரிப்பில் வெளியாகும் ஜே பேபி படத்தின் செய்தியாளர் சந்திப்பில் thangalaan ரிலீஸ் குறித்து பேசியுள்ளார். அதில் படம் பற்றி நிறைய வதந்திகள் பரவிவிட்டு வருவது. ஆனால் படத்தோட எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்புக்காக மட்டும்தான் காத்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் சென்சாருக்கும் இன்னும் அனுப்பல. சென்சார் மட்டும்தான் பாக்கி. மற்றபடி படம் நல்லா வந்திருக்கு. எனக்கு thangalaan ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வாறு தெரிவித்துள்ளார் paranjith. இதனால் விரைவிலேயே மக்களவை தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியான உடனேயே thangalaan ரிலீஸ் தேதியும் குறிக்கப்படும் என்பது உறுதியாகியுள்ளது. இப்படத்தில் விக்ரமுடன் பசுபதி, பார்வதி திரிவோத்து, மாளவிகா மோகனன் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.